பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, மார்க்கத்துடைய விஷயங்களில் அற்புதமான விஷயங்கள் எல்லாமே இருக்கின்றன. அதுல பார்த்தீங்கன்னு சொன்னா மொழியால், குணத்தால், உருவத்தால், நிறத்தால் யாருக்குமே எந்த விதமான வித்தியாசம் கிடையாது என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு அரபி அரபி அல்லாதவரை விட சிறந்தவர் அல்ல, அரபி அல்லாதவர் அரபியை விட சிறந்தவர் அல்ல. எனவேதான் மஸ்ஜிதுகளில், பள்ளிவாசல்களில் எல்லோருக்கும் சமமான இடம் உண்டு. இதன் அடிப்படையில் ஹபஷி என்று சொல்லப்படுகின்ற அபிசீனியாவை சேர்ந்த, எத்தோப்பியாவை சேர்ந்த ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு அடிமையாக இருந்தார்கள். ஈமானை ஏற்றார்கள். அவர்கள் பல இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் இடையூறுகளுக்கும் குழப்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் அவர்கள் உட்பட்டார்கள். அவ்வாறு இருந்தும் அஹத் அஹத் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி அவர்களுடைய சேவகராக, பொருளாளராக, நபியக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடிய ஒரு தோழராக திகழ்ந்தார்கள் என்று சொன்னால் மிகையல்ல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ரவுதா ஷரீஃபுக்கு மேல, அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கி இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவியில் அந்த பச்சை குப்பா, அந்த குப்பத்துல் ஹஸ்ரா என்று சொல்லப்படுகின்ற அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பள்ளிவாசல் இருக்கும். அந்த பள்ளியுடைய பெயர் மஸ்ஜித் பிலால். இறந்தும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அவர்களுடைய பெயரோடு ஒரு பள்ளி இருக்கிறது சொன்னால் அவருடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு செம்மையாக இருந்திருக்கும், எந்த அளவுக்கு நபியோடு நட்பும் உறவும் இருந்திருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று மதீனாவில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பகி, அது பல சஹாபாக்களுடைய கபரஸ்தான், பல வலிமார்களுடைய கபரஸ்தான், பல உலமா பெருந்தகைகளுடைய கபரஸ்தான், பல ஹாஜிமார்களுடைய கபரஸ்தான் மன்னரை, பல உம்மார் என்று அழைக்கப்படுகின்ற முஅத்தமீர் என்று அழைக்கப்படுகின்ற உம்ரா செய்தவருடைய கபரஸ்தானாக இருக்கிறது. அங்கே கபரை தோண்டக்கூடிய நபரிடத்தில் கேட்கப்பட்டது, ஜன்னத்துல் பக்கியுடைய அற்புதம் என்ன? அவ்வாறு கேட்கும் பொழுது அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஜன்னத்துல் பக்கியுடைய கபரை தோண்டும் பொழுது ஒரு புழு பூச்சியும் பார்க்க முடியாது. நான் சொல்லவில்லை, அங்கே தோண்டக்கூடிய நபர் சொன்ன வாக்கு மூலம். அது மட்டுமல்ல, என்னுடைய உடம்பை மோந்து பாருங்கள், நுகர்ந்து பாருங்கள், பார்க்காமலே ஒரு நறுமணம் வீசும். இந்த நறுமணம் எந்த விதமான அற்றின் மூலமாகவோ ஸ்ப்ரேயின் மூலமாகவோ கிடையாது. அது அந்த கபரை தோண்டுவதன் மூலமாக பெரியோர்களுடைய கபர், வலிமார்கள் அடங்கியிருக்கக்கூடிய கபரஸ்தான், அதனுடைய அற்புதம் என்ன, நறுமணமுள்ள மண்ணாக இருக்கிறது, எனக்கு ஒட்டி கொண்டது என்று சொன்னார்கள். எனவே இன்றும் யாரெல்லாம் இறக்கிறார்களோ மதீனாவில் ஹாஜிமார்கள், எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மொழியை பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அடக்கப்படுகின்ற ஒரு கபரஸ்தான் ஜன்னத்துல் பக்கியாக இருக்கிறது. நான் கண்கூடாக பார்த்தேன், உணர்ந்தேன், ரசித்தேன், பொறாமைப்பட்டேன். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஜனாசா தொழுகையுடைய அறிவிப்பு பைத்துல்லாவிலும் சரி, மஸ்ஜித் நபவியிலும் சரி. அதற்கு பிறகு சலாத்துல் ஜனாசா தொழுவிக்கப்படும். அந்த ஜனாசா ஜன்னத்துல் பக்கீக்கு எடுத்துச் செல்லப்படும். நான் கண்கூடாக உணர்ந்தேன், பார்த்தேன், ரசித்தேன், பொறாமைப்பட்டேன் அந்த நபர்களை பார்த்து, அந்த வலிமார்களை பார்த்து. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, நாம் அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய ரசூலோடும் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய கால சூழ்நிலை என்ன தெரியுமா? எந்த அளவிற்கு நமக்கு எதிராக அரசியல் விஷயங்கள் நம்மை மோதிக்கொண்டிருக்கின்றன என்று தெரிந்தும் இன்றும் பல முஸ்லிம்கள், நம்முடைய சமூக மக்கள் அந்த விழிப்புணர்வு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்து ஆச்சரியப்படுகின்றேன். இந்தியாவுடைய பல மொழிகளில் ஒரு மொழிதான் உருது. ஆனால் இன்று அரசியல் எவ்வாறு செய்யப்படுகிறது தெரியுமா? அந்த உருது மொழியும் முஸ்லிம்களுக்கு சொந்தம், இஸ்லாமியர்களுக்கு சொந்தம். எனவே உருது மொழி இருக்கக்கூடாது என்ற அளவிற்கு அதற்கான ஏற்பாடுகளையும் சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் சிலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பாருங்க, முஸ்லிம் ஸ்கூலே கிடையாது. அப்படியும் இருந்தால் மாணவர்கள் மிகவும் குறைவாக இருப்பார்கள். ஏன் என்று உருது பேசக்கூடிய முஸ்லிம்களில் பலருக்கு பேச மட்டும் தெரியும், படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. கேட்டா பிறப்பால் உருது முஸ்லிம் என்று கூட அவர்கள் பெருமையாக சொல்லிக் கொள்வார்கள். பெருமையாக சொல்லிக் கொண்டால் போதாது, தன்னுடைய தாய்மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும், எழுத வேண்டும், படிக்க வேண்டும், படிக்க வைக்க வேண்டும், எத்தி வைக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு அழகான மொழி அது. இஸ்லாமியர்கள் மட்டும் சொந்தமல்ல. இன்னைக்கு தமிழ்நாடை விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா கர்நாடகாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள், ஆந்திராவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள், யூபி பீகாரில் வாழக்கூடிய முஸ்லிம்கள், எல்லா முஸ்லிம்களும் தமிழ்நாட்டை தவிர உருது பேசுகிறார்கள். தமிழ்நாட்டில் பல முஸ்லிம்கள் உருது பேசுகிறார்கள், உருது மொழியைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் ஆய்வுக்கு உட்பட்டு பார்த்தால், ஆராய்ந்து பார்த்தால், மாற்று சகோதரர்கள் கூட பல பேர் பல கோத்திரத்தை சேர்ந்த இந்து சகோதர சகோதரிகள் உருது பேசுகிறார்கள், தெரியுமா? ஆனால் இன்று அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் என்பதாக காமிக்கப்பட்டு ஒரு மோசடி செய்யப்பட்டு அதை எப்படியாவது அதை போக்கிவிட வேண்டும் என்ற சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன, நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் உருது பேசக்கூடிய நாமும் அதை கவனிக்காமல் புறமுதுகிட்டு நாம் வேறு யோசனையில் இருக்கின்றோம் என்று சொன்னால் நம்முடைய மொழியை காப்பாற்றுவது யார்? அழகான மொழி. இன்னைக்கு அரபிக்கு பிறகு எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், அரபிக்கு பிறகு உருதுல எத்தனையோ கிதாபுகள் இருக்கின்றன. எனவே மிகவும் தேவையான மொழியாக இருக்கிறது. எனவேதான் மகாராஷ்டிரால ஒரு பேரூராட்சியில பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த அலுவலகத்துடைய கட்டிடத்தில் பெயர் பலகையில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மகாராஷ்டிராவில் பேரூராட்சியில் அலுவலகத்தில் அந்த அலுவலகத்துடைய கட்டிடத்தின் பெயர் பலகையில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பலகை பதியப்பட்டிருக்கிறது. அது உருது மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல சான்றுகளை இது இந்தியாவுடைய மொழி என்பதற்காக நம்மால் கொடுக்க முடியும். இது ஒரு புறம் இருந்தாலும் நாம் பேசுகின்ற அந்த உருது மொழியை பாதுகாப்பது நம் மீது பொறுப்பாக இருக்கிறது. இந்த அளவிற்கு நம் மீது வன்மம் தொளிக்கப்படுகிறது. ஆனாலும் நாம் தொழுகை இல்லாமல், நோன்பு இல்லாமல், ஜக்காத் இல்லாமல், ஹஜ் இல்லாமல், உம்ரா இல்லாமல், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய தொடர்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே, இதுதான் மிகப்பெரிய கை சேதம். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, நம்முடைய தொடர்பு ரப்போடு இருக்க வேண்டும், ரசூலோடு இருக்க வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய மொழியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், நம்முடைய மார்க்கத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், நம்முடைய தீனை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், நம்முடைய மறுமை வாழ்க்கையை செம்மையாக்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் வழியே தவிர வேற வழியே கிடையாது. மொழிகளை கொடுத்தவன் ரப்பாக இருக்கின்றான். எனவே அந்த மொழிகளை தெரிந்து கொள்வதற்காகத்தான் நம்மை போன்ற உலமா பெருந்தகைகள் இருக்கிறார்கள்.
அரபி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதனுடைய இலக்கணம் தெரிந்து கொள்ள வேண்டுமா? குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்கு இலகுவாக இருக்கும். உருதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? என்னை போன்ற உலமாக்களை தேர்ந்தெடுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9159258243. உங்களுடைய சேவகன். ஆன்லைனில் ஆண்களுக்காக, ஆன்லைனில் பெண்களுக்காக, பெண்களுக்கு ஒன்லி ஆடியோ, ஆண்களுக்கு ஆடியோவாகவும் கொடுக்கப்படும், மீட் மூலமாக வீடியோவாகவும் கொடுக்கப்படும் பாடத்தை. எனவே நம்மை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9159258243. உங்களுடைய சேவகன் ஹாஃபிஸ் மௌலவி Khajarahmatulla husami, இமாம் மஸ்ஜித் இலாஹி, திருவான்மியூர், சென்னை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.